ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன அறுவடைன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து திப்பிலி செடிங்க. இதை ஈஸியாக மாடி தோட்டத்தில் நம்ம வளர்க்கலாங்க. நான் வந்து ஒரு 20 லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். அழகாக வந்துட்டுருக்குங்க. இதோட காய், இலை, வேர் எல்லாமே மருத்துவத்துக்கு பயன்படுத்தலாங்க. இதோட இலையை பறித்து கூட துவையல் அரைக்கலாங்க, ரொம்ப நல்லது. திப்பிலினாலே வந்து சளி, இரும்பல், சுவாச சம்மந்தமான பிரச்சனைக்கு தான் தீர்வு. அதுக்கு தான் இது மருந்தாக பயன்படுத்துகிறோன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு சிறந்த வலி நிவாரணியாகவும் இருக்காங்க. நம்ம குறுக்கு வலி அந்த இதுக்கெல்லாம் வந்து இதை ஒரு சிறந்த வலி நிவாரணியாக மருந்து தயாரித்து கொடுக்குறாங்களாம் திப்பிலியை வச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் உள்ள காயை பறித்து கடித்தோம்னா அவ்வளோ காட்டமாக இருக்குங்க. மிளகை விட காட்டம் அதிகமாக இருக்குங்க. எல்லா காய்களும் பழுத்ததுக்கு அப்புறம் பறித்து நம்ம காயை வச்சு அதை பொடிச்சு திப்பிலி ரசம் பண்ணலாம். சூப்பு, கசாயம் அந்த மாதிரி பண்ணுறோம் இல்லைங்களா, அதிலெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய நமக்கு கொடுக்குதுங்க இதை சாப்பிட்டா. Thanks for வாட்சிங். பாய்.